ஐயா, நம்ம பேசிட்டு வரோம் மிதுனம் பத்தி. இப்போ கடகத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு.
ஆமாம்,
என்னன்னா, யாரு என்ன பண்ணாலும் வந்து அவங்கள எப்ப பார்த்தாலும் ஏமாத்திட்டே இருப்பாங்க.
சூப்பர்.
அதாவது சுத்தி இருக்கிறவங்க, அதாவது வீட்டுல அம்மா எப்படி அப்படிதான் கடகம். நான் இயல்பாவே சொல்லிட்டே இருப்பேன், அம்மா தான் அன்பு காட்டுவாங்க, அம்மா தான் ஆளுமையும் பண்ணுவாங்க.
ஆ
அப்ப கடகராசிக்காரங்க எப்ப என்ன பண்ணுவாங்கன்னு யாருவாலுமே புரிஞ்சுக்கவே முடியாது.
கரெக்டு.
இங்க உட்காந்து நிலால இருக்க வடையை சுடணும்ன்ற மாதிரி யோசிப்பாங்க, இல்ல அங்க பாட்டி சுடுது அதை எப்படி எந்த விலைக்கு கொண்டு போலான்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கனவில் மிதக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த கடகராசி.
கடகராசிக்காரர்.
நான் அப்படிதான் சொல்லுவேன், கனவுல மிதக்கக்கூடிய ஆட்கள் தான் அந்த கடகராசி ஆட்களாக இருப்பார்கள்.
இப்போ இடைக்காடகர் வந்து எனக்கு என்ன, அவர் ஆடு மேய்க்கிறவர். ஊரில் ஆடு மேய்ப்பார், யார்ட்டும் பேச மாட்டார். ஊரில் என்ன பேசுவாங்க, அவன் ஆடு மேய்ச்சிட்டு போகிறான்ப்பா, நமக்கு யாரும் தொல்லை அப்படின்னு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இடைக்காடகருக்கு மட்டும் என்ன தெரிஞ்சுன்னா, ஒரு பெரிய பஞ்சம் வரப்போகுது உலகத்தை ஊரில் அப்படின்னு தெரியுது.
ஓகே ஓகே.
ஏன் காரணம்னா, நம்பிக்கை துரோகம், மாதிரி பின்னாடி பேசுகிறது, அடுத்தவங்களை கெடுக்கணும்னு பேசுகிறது, அதனால் அந்த பஞ்சம் வருது.
ஆ
நவக்கிரகங்களை சேர்ந்து அந்த பஞ்சத்தை உண்டாக்குறாங்க. அப்போ இடைக்காடகர் என்ன இது பண்ணோன்னே என்ன பண்ணுறாரு, ஆடு வச்சுருக்காரு.
ம் ம்.
ஆட்டுப்பால் குடிச்சு பழகுறாரு. ஆட்டுக்கு வந்து எருக்கன் செடியை போடுறாரு. ஏன்னா எருக்கன் செடி வந்து மழை இல்லைனாலும் காயிஞ்சு போகாது, முளைக்கு முன்னாடி தெரியும்.
ஓ, எதுக்கு சார்? ஓ, ஓகே ஓகே. அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு மழை வராது அப்படின்னு. ஆ ஆ
தெரிஞ்ச உடனே அவர் அந்த எருக்கன் செடியை வந்து ஆட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆடு அதை சாப்பிட்டு பால் கறந்துது, அந்த பால் சாப்பிட்டுருக்காரு. இதுக்கடையில் ஒரு செவுரு கட்டுறாரு இவர்.
ஆ
ஏன்னா ஆடு வந்து எருக்கன் செடி தான் அரிக்குங்கிறக்காக செவுரு கட்டுறாரு. அந்த செவுரில் வந்து அரிசியெல்லாம் வைக்கிறாரு. அதாவது இது உரசும் போது அந்த அரிசியை எடுத்து கஞ்சி காய்க்கிறதுக்காக ஒரு செவுரு மாதிரி கட்டி வைக்கிறார். ஃபுல்லாக அரிசியாக வச்சே கட்டுறாரு. இப்போ நினச்ச மாதிரி பஞ்சம். இவர் மட்டும் நல்லா இருக்கார். நிறைய பேர், நிறைய பேர் செத்து போயிடுறாங்க.
ஆ.
ஏன்னா பஞ்சத்தில் செத்துறாங்க. 12 வருஷம் மழை பெய்யலைன்னா என்ன ஆகும், எங்கேயும் தண்ணி கிடையாது. இவர் வந்து ஆட்டுப்பாலில் வந்து அந்த இதில் அரிசி போட்டு கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டே இருக்காரு. இவர் மட்டும் நல்லா இருக்காரு. இப்போ அந்த நவக்கிரகம் இவர் மட்டும் எப்படி நல்லா இருக்காருன்னு வந்து பார்க்குறாங்க. வரும்போது தான் இவர் தெரியுது, இவர் பெரிய சித்தர்னு தெரியுது. ஏற்கனவே இவர் முன்னாடி ஒரு பெரிய சித்தர் வந்து அவர்கிட்ட ஒரு அருள் கொடுத்துட்டு போகிறாரு.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் இவர் வந்து யார்கிட்ட பேசலைனாலும் சரி நம்ம இப்படி வரோங்கன்னு அவர் தெரியும், ஞான கண்ணால் பார்க்குறாரு. இப்போ அந்த நவக்கிரகங்கள் வராங்க. வந்தோடனே இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து ஆட்டுப்பாலில் கஞ்சி காய்ச்சி தரேன் குடிங்க. கஞ்சி காய்ச்சி குடிச்சு அவங்களை தூங்க வச்சுறாரு. அவங்கக்கிட்ட இருந்து எடுத்து மழை பெய்ய வைக்கிறார்.
ஓ.
12 வருஷம் பெய்யாத மழையை பெய்ய வைக்கிறாரு. இடி மின்னோட மழை அடித்து கொத்து ஒரே கிணறு குளங்கள்லாம் ரொம்பது. இவங்க அப்போ தான் எழுந்திக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இவர் பண்ணிட்டாரு. அவங்களுக்கும் தெரியுது என்னென்னா இவர் பெரிய சித்தர், இவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்றதுனால அவர்கிட்ட பணிஞ்சு போகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து ஊரில் ரொம்ப பஞ்சமாக இருக்கிற காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் அப்போ தான் இடைக்காடகரை வந்து ஊர் மக்கள் அந்த மன்னர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர் ரொம்ப தூக்கி இது பண்ணுறாங்க.
ம் ம்.
அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் அவர் சமாதி இருக்குது. ஆமாம், அது இருக்குது.
ஓகே.
இடைக்காடகர் அப்படி பெரிய சக்தி உள்ளது அந்த கடகராசிக்காரர்.
ஆமா, அவரு கடகராசிக்கு உடையப்பட்டவர். அதுவும் எஸ்பெஷலி இந்த பூச நட்சத்திரக்காரங்க வந்து இடைக்காடகரை புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு லைஃப்ல பெரிய ஆளா போயிடுவாங்க சார்.
ஆ சூப்பர் சூப்பர் தகவல்.
அதை தாண்டி என்னன்னா, இப்போ இன்னொன்னு மல்லநாட்டுல இருக்கக்கூடிய சிதம்பர சுவாமிகள் சார், அவரை போய் பூச நட்சத்திரக்காரங்க வழிபாடு பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சு, பதவி எல்லாமே.
பதவி.
ஏன்னா சந்திரனால இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சார்.
ஆமாம்.
இப்போ டெய்லி டெய்லி வருமானம் வரும், டெய்லி டெய்லி உங்களுக்கு புகழ் வரணும், டெய்லி டெய்லி பேர் வரணும் அப்படின்னா கண்டிப்பா அங்க சந்திரன் வேணும்.
10 பேர் தப்பாக பேசுவான், 50 பேர் தூக்கி பேசுவான்.
தூக்கியும் பேசுவோம். அதுவும் இல்லாம ஏன்னா அது வந்து அந்த பூச நட்சத்திரம்ன்றதே அந்த குரு சொல்லக்கூடிய ஆள் உச்சமடைகிற வீடு தான்.
சந்திரராசி. ஓ சரி. ஆ,
அப்போ அவர் குருவா இருந்து நிறைய பேரை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்துவார். அதனால பூச நட்சத்திரக்காரங்க நம்ம இடைக்காடரை பிடிக்கலாம், அதோட சேர்ந்து இவரையும் நம்ம வழிபாடு பண்ணும்போது வேற லெவல்ல போயிடுவாங்க.
இப்போ கடகராசின்னு நல்லா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நம்ம முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் ஐயா வந்து கடகராசி. அவர் வந்து பேசிக்கலாக வந்து ஒரு என்னது ஒரு பக்தி குடும்பத்தில் தான் பிறந்தார் அவர்.
ஓ, ஆனா இப்போ நான் இதுதானே சார் பேசிட்டு இருக்காங்க ஆக்சுவலி அவங்க.
இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்களே இத்தனை தலைமுறைன்ட்டு, அது மாதிரி அவரும் பல காலம் மட்டும் பார்த்தா அவர் பக்தி, அவங்க தாத்தாவாக இருக்கட்டும், இப்போ அவங்க அப்பாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்ல பக்தியான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்.
ஓகே ஓகே.
இடையில அவர் வந்து இப்படி இருந்தால் கூட எனக்கு தெரிஞ்சு அவர் சாமி திட்டிலாம் நான் கேட்டதே இல்லை.
இல்ல இது வரைக்கும் ஐயா வந்து பெரியார் மாதிரி சாமியை திட்டி நாங்க பார்த்தது இல்ல.
அவரை திட்டிலாம் நான் பார்க்கல. அதே சமயம் அதே மாதிரி கும்பிட மாட்டாரேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
அவங்களுடைய கொள்கை வேறையா இருக்கும். ஆனா
ஏன்னா அவர் வீட்டு கோபாலபுரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல இருக்கிற கோயில் இருக்கும்.
ஆ ஆ
அவர் இறங்கி வரும்போது கோயிலை அவர் பார்த்து பார்த்து தான் வருவார். காரில், ஆமாம், காரில் ஏறும்போது பார்த்து தான் வருவார், ஏறுவார்.
அப்படிங்களா சார்?
ஸோ நான் நிறைய,
சரி சரி. ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவரோட சொந்த ஊர் திருவாரூர்லயே அவர் கோவில்லாம் கட்டி கொடுத்தாரு அப்படின்லாம்.
ஆமாம், அதான் கோயில் அவங்க தெருவே கோயிலில் தெருவில் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு பக்திமான் தான்.
ஓ
அது இல்லாமல் நான் கூட ஒரு வாட்டி பேசும்போது சொன்னேன், ஐயா நீங்கள் யோகா பண்ணும்போது எந்த சித்தரை நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஓ, நீங்க கலைஞர்கிட்ட கேட்டீங்க.
ஆமாம், கல்யாணத்தை கேட்டேன். கேட்கும்போது அவர் சொன்னார், நான் இல்லை சூரியனை தான் நினைப்பேன் அப்படின்னாரு.
ஆ ஆ
சூரியனே ஒரு கடவுள் தானே.
உண்மைதான்.
ஏன்னா சூரியன் வந்து, ஆமாம், அவர் சொன்னார் நான் சூரியனை நினைப்பேன்.
சூரியன்றதான் உடம்பு சரியாகும் சார். இன்னொன்னு தெரியுமா, அதுல ஒரு சூட்சமம் இருக்கு. கடகராசியில யார் பிறந்தாலும் அரசியலுக்கு வந்துருவாங்க சார்.
உண்மையாவா?
ஆமா சார், அரசியலுக்கு வரக்கூடிய கிரகமே வந்து கடகம் தான் சார்.
கடகராசி
ஏன்னா கடகம்னாலே ஊருக்கு உழைக்கிறது.
கரெக்டு.
அப்ப நீங்க அரசியலுக்கு வரணும், ஊருக்கு உழைக்கணும்.
ஆமாம்
இப்ப நீங்க அது கடகத்துல ஏதாவது ஒரு பிளானட்டாவது இருக்கணும், இல்ல கடகத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், இல்ல கடக ராசியா இருக்கணும், இல்ல கடக லக்னமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் நீங்க அரசியலுக்குள்ளேயே வர முடியும் சார். இப்ப அரசியல பிரவேசம் பண்ற எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன், கடகத்தோட சம்பந்தப்பட்டுரும்.
ஆமாம். இல்லை கலைஞர் சினிமாவிலே நல்லா பேர் புகழ் எடுத்தார்.
ஏன்னா கடகம்னாலே நான் சொன்ன மாதிரி சந்திரனோட வீட்டுல பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் கொடுத்துரும்.
ஓ, சந்திரன் வீடுங்கும்போது சினிமா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆமாம்.
கடகத்துல கிரகம் இல்லாட்டி அவங்களால வந்து வர முடியாது. இப்ப நம்ம அம்மாவை எடுத்துக்கோங்களேன், ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கோங்க, கடகத்துல அவங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தது, சிம்மராசி தான்.
ஆ, அவங்க சிம்ம ராசியில. ஆனா
ஆனா கடகத்துல ஒரு கிரகம் இருந்தது, அவங்களுக்கு ஆட்சி பண்ணாங்க.
ஓ
இப்போ நம்ம பிஜேபி எடுத்த அண்ணாமலைக்கும் கடகராசி தான்.
ஓ கடகராசி.
இப்ப நம்ம விஜய் எடுத்துக்கோங்க, விஜய் கடகராசி கடக லக்னம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, அப்போ சிஎம் ஆகிடுவாங்க போல இருக்க.
எல்லாருக்குமே நீங்க பொதுப்பணித்துறைக்குன்னு உள்ள வர எல்லாருமே, அது not only பெரிய தலைவர்கள், நார்மலா வந்து யாரெல்லாம் ஊருக்கு உழைக்கணும், மனுஷங்க நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், தன்னை மாதிரியே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்துணை நல்லவர்களுக்குமே கடகராசி ஏதோ ஒரு இடத்துல சம்மந்தப்படும்.
ஓ, இப்போ கலைஞர்லாம் வந்து மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இத்தனை பாலம் கட்டியிருக்காரு. இன்னைக்கு அவர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் எத்தனையோ ஏழைங்களை வீடு கட்டி கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேருக்கு 2 2 ஏக்கரா கொடுத்துருக்காரு. இது வந்து மன்னர்கள் மட்டும் தான் கொடுத்தாங்க அந்த காலத்தில். இப்போ இவர் வந்து கொடுத்துருக்காருங்கும் போது அந்த கடகராசிக்கு வந்து அவர் கரெக்டாக இருக்குது.
இல்ல கடகராசி அதை இயக்குது.
ஆமாம்,
யாரு அதான் சொல்றேன், யாரு முதலமைச்சரா வரணும், யாரு வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவன் ஆல்ரெடி முடிவு பண்ணிதான் இந்த பிறவியை எடுக்க வைக்கிறான்.
கரெக்டு. அதான் அந்த ராசிக்கு பிறந்திருக்காரு.
கரெக்டா?
இப்போ அவர் சாமி கும்பிடுவாரா கும்பிட நமக்கு தெரியாது.
ஆமா, அவர் எங்கேயோ நமக்கு தெரியாது.
மனசில் எல்லாருமே கும்பிடலாம். இப்போ நிறையா பேர், ஆமாம், இல்லை நிறையா பேர் கும்பிட மாட்டேம்பாங்க, கும்பிடுவாங்க.
அது அவங்களுடைய கொள்கைக்கு அப்பாற்பட்டது. சாமியை கும்பிடுறதும் கும்பிடுறதும்.
நம்ம பார்த்துருக்கோம், வீட்டுக்குள்ளே போனால் அப்படியே சாமியை பக்தியாக கும்பிட்டுட்டு இருப்பாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் அது மாதிரி. ஸோ அதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கடகராசிங்கிறது இப்போ அந்த காடகர் ஐயா சித்தருக்கும் சரி,
இல்ல எல்லா மண்ணாளும் அரசர்களும் கடகராசியோட சம்பந்தப்பட்டிருப்பாங்க.
கலைஞருக்கும் சரி.
ஆமா, சம்பந்தப்பட்டாதான் அவங்க வந்து அரசியலுக்குள் பிரவேசிக்க முடியும்.
ஓ, இப்போ
அரசியலுக்குள்ள வருவாங்க சார். ஆனா ரொம்ப லைஃப் ஸ்ட்ராங்கா இருக்காங்களா? ஏன்னா கடகம்னாலே நான் சொன்ன மாதிரி மக்களுக்கு பணி செய்யக்கூடிய இடம். அப்ப மக்களுக்கு பணி செய்யணும்னா அங்க சந்திரன் வேணும்.
மேடம், நீங்கள் நியூமராஜ் வேறு பார்க்குறீங்க இல்லையா?
நான் பாக்குறேன் சார்.
இப்போ கலைஞர் கடகராசி, அவர் ஒரிஜினல் பேர் வேறு பேர். ஆனால் கலைஞர்னு வந்ததுக்கப்புறம் வந்து கருணாநிதி வந்ததுக்கப்புறம் அவர் ஃபேமஸ் ஆனார்.
இந்த நோட் பண்ணீங்களா? இந்த கலைஞர் என்ற பேரே என்னது? கலைஞர் அப்படின்னாலே அது வந்து என்ன கலைத்துறை சம்பந்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அப்ப அதுக்கு யார் வேணும்? சந்திரன் வேணும். அந்த பேரை வச்சப்புறம் தான் அவர் சக்சஸ் ஆயிருப்பாரு.
அவர் சக்ஸஸ் ஆனார். அதே மாதிரி இடைக்காடகரும் வந்து அதே மாதிரி ராசியில் இருக்கார் இல்லையா?
இப்ப இடைக்காடரும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி எல்லாரும் ஏமாற்றப்பட்டு அதுக்கப்புறம் ஞானம் வந்து திரும்ப அது மாறி வந்தாரு.
அவர் சமாதி ஆகிறாரு. ஓகே,
அதனால என்ன சொல்றாங்கன்னா இடைக்காடரை போய் கும்பிடுங்க, யாரு கடகராசிக்காரங்க போய் வந்து நம்ம வழிபாடு பண்ணீங்கன்னா இது வரும் அப்படின்னு. நம்ம ஆல்ரெடி
அது எந்த ஊரில் இருக்குன்னு சொன்னீங்க? நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது.
ஆமா, அது வந்து நம்ம ஸ்பெஷலா என்ன சொன்னோம், பூச நட்சத்திரக்காரங்க இந்த கோயில போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
பட் நீங்கள் அற்புதமான ஒரு பதில் சொன்னீங்க. கடகராசி நேயர்கள் அனைவருமே வந்து நீங்கள் வந்து சினிமாவுக்கும் வரலாம், அரசியலுக்கும் வரலான்னு மிகப்பெரிய ஜோதிடர் அக்கா அவங்க சொல்லியிருக்காங்க.